பிரியமானவர்களே, கர்த்தருக்குள் அன்பும் பாசமும் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, யோவான் 11ஆம் அதிகாரத்தில் தொடர்ந்து நாம் பார்க்கிறோம். 34ஆம் வசனத்தில் இயேசு கேட்கிறார், அவனை எங்கே வைத்தீர்கள் என்றார். ஆண்டவரே வந்து பாரும் என்றார்கள். இனி அடுத்த வசனம் 35 சொல்லுகிறது, இயேசு கண்ணீர் விட்டார். அந்த வசனத்தை நான் வாசிக்கும்போது அந்த இயேசு கண்ணீர் விட்டார் என்கிற அந்த சம்பவம் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. காரணம், மரணமும் சாவும் ஒன்றே என்று சொல்கிற இயேசு, உயிர்த்தெழுதலும் உயிரோடு இருப்பது நானே சொல்கிற இயேசு ஏன் கண்ணீர் விட்டார்? அவர் கண்ணீர் விட வேண்டிய தேவையில்லை. மார்த்தாள் மரியாள் அழலாம், நான் அழலாம், மனிதனாகிய நாம் ஒரு ஆபத்து வந்தால் நாம் அழலாம், தேவகுமாரன் அல்லது தேவன் அழலாமா? ஆனால் இங்கே இயேசு அழுதார். ஏன் அழுதார் நீங்கள் நினைக்கிறீங்க? நான் கண்டது அல்லது நான் பார்த்துக்கிறது, இந்த சகோதரியுடைய உணர்வை புரிந்து கொண்டு ஒரு மனுஷனாக அந்த இடத்துல தன்னை தேவகுமாரன் என்று காட்டிக்கொள்ளாமல் அந்த துக்கப்படுகிற சகோதரியோடு சேர்ந்து தானும் தன்னுடைய துக்கத்தை வெளிப்படுத்துகிற ஒரு தேவகுமாரனாக இருக்கிற அவர் மனுஷகுமாரனாக தன்னை வெளிப்படுத்துகிறார். அதுதான் அதில் இருக்கிற பெரிய ஒரு ஆச்சரியம். நம்முடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளுகிற தேவன், நம்முடைய கவலைகளை அறிந்து கொள்ளுகிற தேவன், நம்முடைய சங்கடங்களை நம்முடைய சந்தேகங்களை அவர் தன்னுடையது போல நினைத்து பாவிக்கிறதுனால இயேசு கண்ணீர் விட்டார். அந்த சகோதரர்களுக்கு அதை பார்க்கும்போது, இந்த இயேசு நமக்காக கண்ணீர் விடுகிறார், நம்மோடு கூட இணைந்து நம்முடைய துக்கத்திலே பங்கு கொள்கிறார், நம்முடைய மரண செய்தி இந்த செய்தியில பங்கு கொள்கிறார் என்கிற அந்த ஒரு ஒன்னஸ், அந்த ஒரு ஐக்கியம், அந்த சம்பவத்தில் இயேசு அவரோடு இணைந்து கொள்ளுகிறார். அந்த ஐக்கியம், அந்த ஒன்னஸ், அந்த ஃபெலோஷிப், ஐக்கியத்தில் அவர் காட்டுகிற ஃபெலோஷிப், இயேசு கண்ணீர் விட்டார். ஆறுதலான பல ஆயிரம் வார்த்தைகள் சொல்ல முடியாத காரியம்தான் அவர் இயேசு கண்ணீர் விடுகிறது. வார்த்தைகளால் சொல்ல முடியாது. ஆனால் அந்த ஒரு சொட்டு கண்ணீர் அந்த சகோதரிகளை எந்த அளவுக்கு தேற்றிருக்கும் என்று நான் நிச்சயம் நம்புகிறேன். அவள் ஆறுதல் அடைந்திருப்பார்கள். இயேசு நம்முடைய உணர்வுகளை புரிந்து கண்ணீர் விடுகிற அற்புதமான தேவன். ஆம், அது அந்த சகோதரர்களுக்கு நிச்சயமாக ஆறுதலும் தேறுதலுமாய் இருக்கும் என்று சொல்லி இந்த சுருக்கமான செய்தியை முடிக்கிறேன். நன்றி.